அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இயற்கை உணவு எப்படிலாம் செஞ்சு சாப்பிட்லான்றது பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் என்ன எடுத்திருக்கேன்னா, தாமரை விதைகள். கடைகளில், சூப்பர் மார்க்கெட்டில் எல்லா இடங்கள்லையுமே இது கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கும்போது நீங்கள் வாங்கி உபயோகப்படுத்துங்க. ஆனால் இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான். நீங்கள் இப்படி சாப்பிட்லனா நான் இன்னொரு வழிமுறை இருக்குது, அதை நான் சொல்கிறேன். நான் தேங்காய் பால், நாட்டு சர்க்கரை, தாமரை விதைகள் இதெல்லாம் போட்டு ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் நீங்கள் இதை ஊற வச்சுட்டு நீங்கள் சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். நான் வந்து சொன்னேன் இல்லையா, மாற்று வழி ஒன்று இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் இந்த தாமரை விதைகளுக்கு பதிலாக வேறு ஏதாவது பழங்களை கூட நீங்கள் சேர்த்து சாப்பிடலாம். சுகர் இருக்கவங்க இப்படி சாப்பிட்லாமான்னு கேட்டால் நீங்கள் உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிடுங்க. நான் இந்த இயற்கை உணவுகளை வந்து 10 வருஷமாக கடைப்பிடிச்சிட்ருக்கேன். இதனால் என்ன பயன் அப்படின்றது நான் என்னுடைய பதிவுகளில் அதிகமாக சொல்லியிருப்பேன். உடல் கழிவுகள் வெளியேறும்போது நம்ம நோயிலிருந்து விடுபடலான்றது எல்லாருக்கும் தெரியணும். என்னுடைய சேனல் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.